ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷ ராசி தனது காதலுக்கு உயிரை தரவும் தயங்காது. பொதுவாகவே மேஷ ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலாருமே கூட காதல் அப்படின்ற விஷயத்தில் என்ட்ராயிட்டாங்க அப்படின்னா அது அவ்வளோ சீக்கிரம் அவங்க மனசு அதிலிருந்து வெளி வராது. அதாவது அது சரி, இவ்வளோ தான் லைஃப், நமக்கு இவங்க தான் நம்ம லவ் பண்ணது செட் ஆகலை அப்படின்றத ஏற்றுக்கொள்ளக்கூடியது ஒரு மனம் இவர்களுக்கு கிடையாது அப்படின்றதான் வந்து உண்மை. அதனால் இந்த காதல்ன்ற விஷயத்தில் அதீத முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னை நம்பியவர்கள், தனக்குரியவர்கள் மீது அதீத அன்பு கொண்ட இவர்கள் உண்மையாக இருக்க விரும்புவாங்க. தனக்குரியவர்களும் உண்மையாக இருக்கணும், தானும் உண்மையாக இருக்கணுன்ற எண்ணம் இருக்கும். காதலுக்காக உயிர் கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு காதலில் ரொம்ப ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. காதலுக்கு முக்கியத்துவம் தருவாங்க, காதலுக்கு மரியாதை தருவாங்க. காதலிப்பவர்களுக்கு உதவி செய்வதில் தயக்கமே என்பது இருக்காது. அந்த அளவுக்கு காதல் அப்படின்ற விஷயங்கள்ல ரொம்ப இன்வால்வ்டாக இருப்பாங்க. இது வந்து எப்படின்னா, ஒரு வகையில் வந்து அந்த பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தால், இப்போ காதலி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அதுக்காக உயிரையும் தர தயங்க மாட்டாங்க. காதல்ன்றது பிடிக்காதுன்னா அதுக்காக உயிர் எடுக்கவும் தயங்க மாட்டாங்க. புரியுதுங்களா? அந்த உறுதியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை இந்த மேஷ ராசிக்கு மிக அதிகம். அது காதல்னு கிடையாது, ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதி அவங்களுக்கு கொடுத்தாச்சு அப்படின்னா அதில் அந்த வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. புரியுதுங்களா? அந்த ஒரு விஷயம் இவங்க எந்த பாதையில் செல்கிறாங்களோ அந்த பாதையின் பிடிப்பை ரொம்ப கெட்டியாக பிடிச்சுக்குவாங்க. அந்த விஷயம் என்னவோ அதில் வந்து ரொம்ப பற்றி பிடித்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு குணாதிசயம் கொண்ட இவர்களுக்கு காதல் அப்படின்றது தனக்குரியவர்கள் மீது வரக்கூடியது, அது வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதீத அன்பு செலுத்தக்கூடியவர்கள் தான். கோபம் நிறைந்தவர்களாக இருந்தாலும் கூட அன்பான குணம் நிறைந்தவர்களும் கூட. அதனால் நிச்சயமாக வந்து சிம்ம ராசி உங்களுக்கு காதல் ஸ்தானமாக வரும். முதன்மையை விரும்புவீங்க. தனக்குரியவர்கள் தனக்கு கட்டுப்பட்டு இருக்கணுன்ற எண்ணமும் இருக்கும். சரிங்களா? அதிகார தோரணை மேஷத்துக்கும் இருக்கும். ஏன்னா அந்த செவ்வாய் ராசிநாதனாக வராரு. ஒரு வகையில் காதலுக்கு அதிபதி சூரியன், அதாவது இவங்க ராசிக்கு 5ஆம் இடத்ததிபதி சூரியன் இவங்க ராசிக்குள்ளேயே வந்து உச்சம் அடைகிறதுனால காதலுக்கு அதீத முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. அதே சமயத்தில் காதலிப்பவர்களுக்கும் மரியாதை, காதலுக்கும் மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள் உண்மையாக இருப்பாங்க. சில விஷயங்களில் ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா காதலுக்காக உயிரையும் தர தயக்கம் இல்லாத ஒரு மனிதர்கள். காதலில் ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. பல எதிர்ப்பு, குடும்பத்தில் எதிர்ப்பு வந்தாலும் ஆனால் அவ்வளோ ஈஸியாக ஒரு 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 மேஷ ராசி பெண், இப்போ நீங்கள் சிம்ம ராசி ஆணோ இல்லை வேறு ராசி ஆண்னே கூட வச்சுங்களேன், அந்த மேஷ ராசி பெண்ணை அந்த காதலிக்க வைப்பது மிக கடினம். அதிலிருந்து அவங்க அந்த அது ஒரு விஷயத்தில் இன்வால்வ்ட் ஆகிற வரலும் மேஷ ராசி அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனால் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் முழுமையாக உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு குணம் கொண்ட இவர்கள் நிச்சயமாக காதலுக்காக உயிர் கொடுக்கவும் தயங்க மாட்டார்கள். அது உண்மைதான். நீங்கள் மேஷ ராசிக்காரங்களை பார்த்துருக்கலாம். இவங்களை பொறுத்த அளவுக்கு ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் முழுமையாக முழு கவனமாக அதில் வந்து முழு இன்வால்வ்டாக இருப்பாங்க. அதில் ஈடுபடக்கூடிய அந்த விஷயமே இவர்களுக்கு வந்து உண்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அதனால் காதலுக்காக உயிர் கொடுக்கவும் தயங்காத மேஷ ராசியினர் நீங்கள் காதலிச்சிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். உங்களுக்கு அது ஒரு விதத்தில் அது லக்கு தான். என்னதான் வந்து கோவப்படுற மாதிரியான ஒரு இயல்பு இருந்தாலும் கோபம் இருக்கக்கூடிய இடத்துல குணம் இருக்குன்னு உங்ககிட்ட அவங்க கோவத்தை காட்டினாலும் அதே இடம் உங்ககிட்டவே வந்து அன்பையும் காட்டுவாங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதான் உண்மை. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.